பழனியில் இந்தியா கூட்டணியினர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது பழனி அரசு மருத்துவமனை அருகே அதிக சத்தம் கொண்ட வெடிகள் வெடித்ததில் உயர் கோபுர மின் விளக்கு உயர்கள் பேரிகார்டுகள் தீப்பற்றி எரிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இன்று பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் இந்தியா கூட்டணியின் சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து பிரம்மாண்டமான பேரணி நடைபெற்றது. பட்டத்து விநாயகர் கோவிலிலிருந்து தொடங்கி திண்டுக்கல் சாலை, பேருந்து நிலையம், டிராவல்ஸ் பங்களா, சிவகிரிப்பட்டி சாலை வழியாக இருசக்கர வாகனம் பேரணி, ஆட்டோ பேரணியாக பழனி பேருந்து நிலையம் அருகே வந்தபோது சாலையில் போக்குவரத்து வாகனங்கள் நிறுத்தப்பட்டு நீண்ட நேரம் அதிக சத்தம் கொண்ட வெடிகளை பேருந்து நிலையம் முதல் அரசு மருத்துவமனை வரை வரிசையாக திமுகவினர் வைக்கப்பட்டதால் பழனி அரசு மருத்துவமனை பகுதிகளில் மிக அதிர்வு கூடிய சத்தம் ஏற்பட்டது. வெடிகள் வெடிக்கப்பட்டதில் ஆங்காங்கே சாலையில் தீப்பற்றி எரிந்தது. உயர் கோபுர மின் விளக்கு மற்றும் போலீசார் பாதுகாப்பிற்காக போடப்பட்டிருந்த பேரிகார்டுகள் தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக காவல்துறையினர் மற்றும் திமுகவினர் தீயை அணைத்ததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பழனியில் இந்தியா கூட்டணி வேட்பாளருக்காக பிரச்சாரத்தின் போது அதிக சத்தத்துடன் வெடிக்கப்பட்ட வெடிகளால் தீப்பற்றி எரிந்த சம்பவம் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.